நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் இடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு செவல சட்டையில் ஜெர்சி கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. செவல சட்டையில் நல்ல ஒரு டாப் குவாலிட்டியான மாடு அப்படின்னே சொல்லுங்க. நல்ல கலர் பேட்ச், ஒரு ரேர் கலரான மாடும் கூடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா நாலே பல் தாங்க போட்டிருக்குது. 4 பல்லு தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடும் கூடுங்க. நல்ல உயரம், நல்ல நீட்டு போக்கு, வாட்சாட்டத்தில் இருக்குதுங்க மாடு. இந்த மாட்டோட சினை வந்து பார்த்தீங்கன்னா தற்போது 4 மாதம் சினை வந்து பார்த்தீங்கன்னா உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. அதனால் 4 மாதம் சினையை வந்து நீங்கள் நேரில் வந்து கேரண்டியாக வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் இன்னொரு 5 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று ஈனுங்க. ஒரு ரொம்ப குறைந்த விலையில் ஒரு சினை மாடு வாங்கி நீங்கள் லாபத்தை விற்கணும் அப்படின்னாலும் வந்து தாராளமாக வாங்குறாங்க. ஒரு பெரிய விலைக்கு சினை கன்று போடுற டைமில் வந்து விற்கக்கூடிய மாடுங்க. அதே மாதிரி நல்ல கலர்ஃபுல்லான கறவை வர்க்கத்தில் ஒரு மாடு வாங்கணும், குறைவான விலையில் வாங்கி வளர்த்திக்கலாம் அப்படின்றவங்களும் தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சும் வாங்கிக்கலாங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்து ஒரு கன்று போட்டிருக்குதுங்க. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கறவையும் கிடையாதுங்க. தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கன்று போகிற டைமில் ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்குது. இந்த இரண்டாவது ஈத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு 15 வரைக்குமே கறவை தண்ணி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு மாடு நல்லா நரம்போட்டம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ஏன்னா ஆள் பராமரிப்பு இல்லாதனால வந்து பார்த்தீங்கன்னா கறவையை நிறுத்திட்டாங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா பராமரிக்க முடியாதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை சொல்கிற விலையிலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 29,500 மட்டும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து சனியை செக் பண்ணியே வாங்கிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவையான மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.